நம்ம வீரட்டேஸ்வரர் சிவன் கோவிலில் தான் நேற்று இந்த யாகம் நடந்தது. இந்த யாகம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புனித நீர் வச்சு சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டுச்சு. நம்ம வீரட்டேஸ்வரர் சிவன் கோவில் இது. இங்கே பூஜை செஞ்சு நேற்று சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சாங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மொத்தம் வீரட்டேஸ்வரர் திருத்தலங்கள் எட்டு இருக்குது. ஏழு திருத்தலங்களும் பார்த்துட்டு எட்டாவது வீரட்டேஸ்வரர் திருத்தலமாக இங்கே வந்து சிறப்பு பூஜை நடத்தி கொடுத்துருக்குறாரு. அவர் தான் இவர். சிறப்பு பூஜை செய்யப்பட்டு சிவனுக்கு அபிஷேகம் நடந்துச்சு. வீரட்டேஸ்வரர் எட்டு தலங்கள் எந்தெந்த ஊரில் இருக்குன்னு நீங்கள் போர்டில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.